ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். மார்கழி மாதத்தில் தினமும் வீட்டு வாசலில் கோலம் போடும்போது இந்த ஒரு பூவை அந்த கோலத்துக்கு மேலே வைங்க. அப்படி வைக்கிறது மூலயமா வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும், குபேர சம்பத்து அதிகமாகும், பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அது என்ன பூ அப்படிங்கிற விவரத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. அந்த வரிசையில் மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே அழகிய கோலம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதத்தில் ஒவ்வொருத்தவங்க வீட்டு வாசல்லையும் விதவிதமாக கோலங்கள் போடுவாங்க. வருஷத்துக்கு 12 மாதம் இருக்குது. ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும் ஏன் இப்படி கோலம் போடுறாங்க? மார்கழி மாதத்தில் எந்த விதமான சுப காரியங்களையும் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக கோவில்களில் வழிபாடு, சுவாமிக்கு பூஜைன்னு சொல்லி பல விஷயங்களை பண்ணுவாங்க. அதிகாலை நேரங்களில் வீட்டில் விளக்கு எரியணுமா, வீடு முழுக்க பிரகாசமாக காட்சி அளிக்கணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விடியகாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வீட்டு வாசலை தண்ணீர் தெளித்து கோலம் போடணும். அப்படி கோலம் போடும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் கிராமத்தில் இருந்தாலும் சரி நகரத்தில் இருந்தாலும் சரி, கோலம் போட்டுட்டு அதுக்கு நடுவில் பரங்கி பூ ஒன்று வைக்கணும். கிராமங்களில் மாட்டு சாணம் ரொம்ப எளிதாக கிடைக்கும். அதனால் கோலம் போட்டுட்டு அதுக்கு நடுவில் மாட்டு சாணத்தை பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு அதில் அந்த பரங்கி பூவை சொருகி வைப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய நகரத்தில் டவுன்லலாம் அது மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அது ரொம்ப சிரமம். அதனால் ஜஸ்ட்டு கோலம் மட்டும் போட்டு அது மேலே நீங்கள் பரங்கி பூவை மட்டும் வைக்கலாம். இந்த பரங்கி பூ எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி வரும். காய்கறி மார்க்கெட்டில் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. நீங்கள் அதிகமாக பரங்கிக்காய் பூசணிக்காய் வாங்குற இடங்களில் ஒரு நாள் சொல்லி வைங்க, மறுநாள் கண்டிப்பாக அவங்க எடுத்து வைப்பாங்க. குறைஞ்சது வாரத்தில் ஒரு நாளாவது வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பரங்கிப்பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த பரங்கிப்பூ பார்க்கறதுக்கு மஞ்சள் நிறத்தில் மங்களகரமாக இருக்கும். அது மூலயமா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. அந்த பூ விரிஞ்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக மலர்ந்திருக்கும். அந்த அளவுக்கு அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பூ வைக்கிறதுக்கான முக்கியமான நோக்கமே. மார்கழி மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை மட்டும் தவற விடவே கூடாது. காலையில் எழுந்து 4லேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம கோலம் போடுறது மூலயமா மகத்துவத்தோடு சேர்ந்து மருத்துவமும் அதில் அடங்கியிருக்கு. முடிகிறவங்க கோலம் மாவு கூட கொஞ்சமாக அரிசி மாவு கலந்து கோலம் போடுங்க. இல்லை என்னால் அரிசி மாவில் மட்டுமே கோலம் போட முடியும்னு நினைக்கிறவங்க அரிசி மாவால் கோலம் போடுங்க. மார்கழி மாதத்தில் அதை சாப்பிடக்கூடிய எறும்புகள் உங்களை மனசார வாழ்த்திட்டு போகும். 100 எறும்பு சாப்பிட்டா கூட 100 எறும்புகளுக்கு நீங்கள் அன்னதானம் போட்ட பலன் உங்களுக்கு வந்து சேரும். வாரம் முழுக்க அரிசி மாவில் கோலம் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு நாளாவது ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரங்கி பூவை கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் வைங்க. தினமும் கிடைச்சி வைக்க முடியவங்க மார்கழி மாதம் முழுக்க வைக்கலாம். தினமும் அந்த பூ கிடைக்காது ரொம்ப சிரமம் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ வாங்கி வைக்கலாம். அது இன்னும் சிறப்பு. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.